வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இருபது ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கியமான விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் கார்த்திகை விரதம். அதாவது அனைவரும் இன்றைய தினம் கார்த்திகை கிருத்திகை விரதம் இருந்து தங்களது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிக்கு அரளி மாலை அர்ச்சனை செய்து ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலமுருகர் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தாங்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலமுருகன் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தாங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் இரவு மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியும் மற்றும் காலை முதல் நாள் முழுவதும் அபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் நாளாகவும் மற்றும் காலை முதல் நாள் முழுவதுமே கரி நாளாகவும் காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் இருபது ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி எட்டு நிமிடத்திற்கு. அயணம் தட்சிணாயனே ருதோ சரத் ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மா அதாவது தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது கார்த்திகம் பகுல பிரதம்யாம் பிரதமை திதி இருபத்தி ஏழு நாழிகை இருபத்தெட்டு வினாடி மாலை ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது கார்த்திகம் பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் சந்திரவம்சாவழிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கார்த்திகம் பகுல பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
காரணம் என்னவென்றால், இது ஐப்பசி மாதமாச்சே, நீங்கள் கார்த்திகை மாதத்தில் மரணமடைந்த வாழ்க்கை செய்ய சொல்கிறீங்களே, வருஷா வருஷமாக காலங்காலமாக நாங்கள் அப்படி தானே பண்ணிகிட்ருக்கோம், அந்த மாதத்தில் இறந்த வாழ்க்கை தானே செய்வா, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு தாராளமாக நீங்கள் என்னை கேள்வி கேட்கலாம். நியாயமான கேள்வி. வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் இந்த சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும் ஆரம்பித்து விடுகின்றது. ஆகவே அதைத்தான் மையமாக வைத்து அனைவரும் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது குரு வாசரே, கிழமை திங்கட்கிழமை, கிழமையானது வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அவபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் ஆறு நாழிகை பதினெட்டு வினாடி, காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் அவபரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் இந்த இரு நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேல் எட்டு மணி முப்பத்தொம்போது நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம், கரிநாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் முதல் மூன்று மணி எட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி எட்டு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் அவபரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் நாளாகவும், காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்துக்கு மேல் நாள் முழுவதும் மரணயோகம் நாளாகவும் கரி நாளாகவும் இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஏழு மணி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.